கேரளாவில் உள்ள மஞ்சுமல் என்ற இடத்திலிருந்து கொடைக்கானலுக்கு கடந்த 2006ஆம் ஆண்டு சுற்றுலா வந்த இளைஞர்களில் ஒருவர் மிக ஆபத்தான குணா குகையில் சிக்கிக் கொண்டதை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்டதே manjummel boys திரைப்படம். இந்த படம் ஹிட் ஆனதால் கொடைக்கானலுக்கு வரும் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கடந்த 11ஆம் தேதி கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்த கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த இளைஞர்கள் தடையை மீறி குணா குகை அருகே சென்று வெளியிட்ட ரீல்ஸ் வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியது. அதையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
உடம்புல போக முடியுமா? இல்லீகலா வந்தங்க, அப்படி வந்தங்க. சரி.
இந்த சம்பவத்தை தொடர்ந்து குணா குகையை சுற்றிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்ட நிலையில் கொடைக்கானலின் பிற பகுதிகளில் இளைஞர்கள் அத்துமீறி சாகச பயணம் செய்வது குறைந்தபாடில்லை. ஆபத்து நிறைந்த இடங்களுக்கு சென்று ரீல்ஸ் வீடியோ எடுப்பதை சிலர் வாடிக்கையாக கொண்டுள்ளனர். அந்த வகையில் தூத்துக்குடியைச் சேர்ந்த இளைஞர்கள் 8 பேர் manjummel boys திரைப்படம் பார்த்த சூட்டோடு கொடைக்கானல் கிளம்பிச் சென்றுள்ளனர். குணா குகைக்கு தானே அத்துமீறி செல்லக்கூடாது, டால்பின் நோஸ் பகுதிக்கு சென்று புகைப்படம் எடுப்போம் என இளைஞர் கும்பல் அங்கு சென்றுள்ளது. மிகவும் ஆபத்தான மலை உச்சியில் உள்ள டால்பின் நோஸ் சுற்றுலா தலத்தை சுற்றி வழுக்கு பாறைகளும் பல நூறடி மரண பள்ளங்களும் உள்ளன. ஒரு கட்டத்துக்கு மேல் செல்ல அங்கு அனுமதி இல்லாத நிலையில் அதையும் மீறி சென்று தூத்துக்குடி இளைஞர் தன்ராஜ் என்பவர் 100 அடி பள்ளத்தில் விழுந்தார். இதனால் manjummel boys படபாணியில் உடன் வந்த நண்பர்கள் அலறியடித்து உதவிக்காக அலைந்து திரிந்தனர். சம்பவ இடத்திற்கு மீட்புக் குழுவுடன் வந்த போலீசார் இளைஞரை தேடத் தொடங்கினர். நல்வாய்ப்பாக பள்ளத்தில் விழுந்த இளைஞர் காயங்களுடன் உயிர் தப்பினார். நடக்க முடியாத நிலையில் இருந்தவரை தீயணைப்புத் துறையினர் 3 மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் மீட்டு அழைத்து வந்தனர். போட்டோ எடுக்க சென்றபோது நடந்த விபரீதத்தை தன்ராஜின் நண்பர் அதிர்ச்சியோடு விவரித்தார்.
ஃபோட்டோ எடுக்க போனோம். அங்கே ஃபோட்டோ எடுக்கவே இல்லை. மோஸ்ட்லி ஒரு 10-12 பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நின்றுட்டு இருந்தோம். அவன் ஆர்வத்தில் உள்ளே போயிட்டான். உள்ளே போனோன்னா ஒன்றுமே செய்ய முடியல. விழுந்ததுக்கப்புறம் ஆள் எங்கே கிடக்கான்னே எங்களுக்கு தெரில. அந்த மாதிரி இருந்தான். எல்லோரும் வந்து வந்து பார்த்துருந்தாங்க, யாருன்னு தெரில. அதுக்கப்புறம் அந்த ஒரு டீ கடை தாத்தா இருந்தார், அவர் தான் சொன்னார், ஏய் இந்த மாதிரி லோக்கலில் இருக்காங்க அப்படி இப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ் ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க.
இப்போ எப்படி இருக்கான்?
இப்போ பரவாயில்ல, ஆமாம், நடக்கிறாப்புல, எந்திரிச்சி உட்காந்துருக்காப்புல.
தூத்துக்குடியில் இருந்து வந்த இளைஞர்கள் டால்பின் நோஸ் பகுதிக்கு சென்றபோது நடந்த சம்பவங்கள் குறித்து போலீசாரும் வனத்துறையினரும் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். சுற்றுலா தலங்களில் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் இடங்களுக்கு தடையை மீறி செல்வதை சாகசமாக கருதி இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என இளைஞர்களுக்கு போலீசார் அறிவுரை வழங்கினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.